அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மூன்று கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறைகள் கட்டும் கட்டடத்திற்கான பூமி பூஜை பள்ளி மாணவிகள் அடிக்கல் நாட்டி வைத்து பெருமைப்படுத்திய அமைச்சர் விழாவில் நிகழ்ச்சி. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மூன்று கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதினைந்து வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிடத்திற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன், mayiladuthurai நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா, சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், ராஜ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பூமி பூஜை நடைபெற்ற செங்கலை வைத்து அடிக்கல் நாட்டும் பொழுது பள்ளியில் படிக்கும் மாணவிகள் மூன்று பேரை அடிக்கல் நாட்டச் சொல்லி அமைச்சர் அழைத்தார். இதையடுத்து பள்ளி மாணவிகள் மூன்று பேர் ஒருங்கிணைந்து செங்கலை வைத்து அடிக்கல் நாட்டினர். தாங்கள் படிக்கும் பள்ளிக்கு இதைவிட சிறப்பு இருக்காது என்று அப்போது அவர்கள் தெரிவித்தனர். இச்சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.